சிவாய நம. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகா சிரமந்த அப்படின்ற ஒரு கிராமத்தில் தாங்க இப்படி ஒரு பழமையான சோழர்கள் வழிபட்ட சிவலிங்கம் இருக்குது. இந்த சிவலிங்கமானது பேசி விரைவில் பிரதிஷ்டையானது நம்ம சொல்லிட்டோங்க. ஆமாங்க, அவங்களும் இடத்துக்காரு ஒத்துக்குனாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சாமிக்கு வந்து உதவிக்காரங்கள் தேவைப்படுதுங்க. ஆமாங்க, சாமிக்கு ஆவடியார் பூஜை சாமான் கொஞ்சம் கட்டு பண்ணிக்கலாம் தேவைப்படுது. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உதவணும்னு நினைக்கிற சுவாமிங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக உதவலாங்க. நம்ம பழமையான சிவலிங்கம், சோழர் காலத்தில் வழிபட்ட சிவலிங்கம். இந்த சுவாமியை எடுத்து பிரதிஷ்டை பண்ணால் சுழம்பலிங்கம் மாதிரி இருப்பாருங்க. அவ்வளோ அழகு, அவ்வளோ அற்புதமாக இருப்பாருங்க. மாதிரி பழமையான சிவலிங்கத்துக்கெல்லாம் விரைவில் மீட்டெடுத்து சுவாமி ஊர் மக்களுக்கு கொடுக்கணுங்க. அவ்வளோ அழகு, அவ்வளோ அற்புதமான சுவாமி. நம்ம முன்னோர்கள் வழிபட்ட சிவலிங்கம் இன்னைக்கு இன்று இந்த நிலைமையில இருக்குதுங்க. இந்த நிலைமையை நம்ம மாற்றணும்னா நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த சாமிக்கு உதவணுங்க. சிவாய நம. இந்த வீடியோவை சொந்த பந்தம் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சிவா.